என்னம்மா பேர்? ஆ சரி சாமி. அஜிதா ஓடி கொண்டிருப்பேன். ஆமா, நல்லா நல்லா ஐஸ் வைக்கிறடி. ஏ போடா அங்கிட்டே, தெரியுமுடா எல்லாத்துக்கும் என்னை பத்தி, போடா. செப்பனா 5 ஸ்டார் ஆல். தங்கப்பிள்ள தங்கப்பிள்ள பத்திரிக்கை பழம் ஏதாவது வாங்கி சாப்பிடாயா. நன்றி சாமி, thank you thank you. நன்றி சாமி, ரொம்ப ரொம்ப நன்றி சாமி. செல்லப்பிள்ளை, என் தங்கப்பிள்ளை. ஆமாம் சாமி, ரொம்ப நன்றி நன்றி. ஆ வாங்க. அஜிதா, என் தங்கப்பிள்ளை என் ஆயாவுக்கு சூப்பர் சாட் பண்ணியிருக்காங்க. என் நிலா தங்கம், I love you பட்டு. ஆயாவுக்கு நன்றி நன்றி. பத்பிரியா செல்லப்பிள்ளை. பூண்டு ஆயா வணக்கம் வணக்கம். ரோலெக்ஸ் பாலா வாங்க. அஜிதா ஆயா, என்ஜாய் யாரு லவ் பண்ண மாட்டீங்க. வணக்கம் கிழவி ஆயா, என் செல்லன் நாத்தினார் பத்பிரியா. Thank you பல்ல, thank you thank you செல்லப்பிள்ளை. உங்களுடைய அதான் சொல்கிறேன், ஒரு எல்லா குடும்பத்துலேயும் ஒரு நேரம் ஒரு பென்சிலு அக்கா ஒரு பென்சில் கொடுக்காட்டாலே அடிப்போம், ஏய் என் பென்சிலை கொடுன்னு. அப்போ அதுக்காண்டி பேசாமல் போயிடுவோமா? அது மாதிரி தான் நாத்தனா நங்கை சந்தோஷமா இருக்கணும் எல்லா பேரும். ஒரு நேரம் மனசு இதாக இருந்தாலும் ஆயா என் செல்ல நாத்தினார் ஆயா நான் பெண்களை சரிப்பா சரிப்பா, நீங்க சொன்னா சரிப்பா. நான் பெண்களை ஐயோ ரெண்டாவது தரப்பா 10 தங்கமே மிஸ்யூடி தங்கம். ஏம்மா இது என்னம்மா திருப்பி திருப்பி வந்தா என்னம்மா செய்ய? டைம் அவுட் போட்டுறவா அவங்கள யாருக்கும் தெரியல. ஹாய். இது என்னதுங்க? GOS ஓ வாங்க லைக் போடுங்க தங்கம். இப்போ நான் யாருக்கு நாத்தனார் சொல்லுங்க. தெரியலம்மா. கிழவி. அஜிதா, நான் அன்னைக்கு மெசேஜ் பண்ணா ரிப்ளை பண்ணல. இப்ப வாச்சும் மெசேஜ் பண்ணுங்க. ஆயா, நான் நல்லா இருக்கணும் மட்டும் சொல்லு ஆயா. நீ மட்டுமா? சரி சாமி, தங்கம், செல்லம். ஆயா, பத்து பிரியா, பத்து பிரியா, செல்லப்பிள்ளை என்று 16 செல்வங்கள் பெற்று பேரும் புகழுமா. மனசுல கொஞ்சம் கஷ்டங்கள், இது மனஸ்தாபங்கள் எதுவாக இருந்தாலும் ஃப்ரீயாயிரணும், நல்லா இருக்கணும், எல்லா செல்வங்களும் கிடைக்கணும். மனிதராக பிறந்த ஒரு ஒருத்தருக்குமே வாழ்க்கையில் வந்துக்கிட்டே தான் இருக்கும். நீங்க நல்லா யோசித்து பாருங்களேன். திடீர்னு ரொம்ப சோகமாயிருவோம். திடீர்னு பார்த்தா நம்மள அறியாம ஒரு சந்தோஷமான நிகழ்வெல்லாம் நடக்கும். அதனால எப்படி எந்த சூழ்நிலையிலையும் மனசை மட்டும் தளர விடாதீங்க. மனசு ஒரு குரங்கு மாதிரி அப்படியே தாவும், மரம் மரத்துக்கு தாவும், ஊர் விட்டு ஊர் தாவும். நம்ம இதுதான்டா உலகம், இப்படித்தான் இப்படித்தான், இதை சமாளிச்சு போவோம். ரொம்ப தலைக்கு மேல வெள்ளம் வந்தாலும் கொஞ்சம் பார்த்து இருங்களேன், அது எப்படி மறையுமே நமக்கே தெரியாது. அதனால யாரும் மனசை தளர விடாதீங்க. என் செல்ல பிள்ளை இன்னைக்கு 16 செல்வங்களோட பேரும் புகழோட என் தங்க பிள்ளை இருக்கணும். சரியா தங்கம்? யார் என்ன சொன்னாலும் கோவிக்காதீங்க. அவங்க அவங்களுக்கு மனசு நிறைய சூழ்நிலை என்னென்னமோ ஓடுது. என் செல்ல பிள்ளைய, பிள்ளை நீ உன் பொறுமைக்கு நீ நல்லா இருப்ப தாயி.